இன்னைக்கு லைக்கே விழலை, லைக் போட்டு பேசுங்க. வடை போச்சே. ஜாடையில் என்ன திட்டுற மாதிரி இருக்கு. உங்களை திட்டல வீரமணி, அங்கே பாரு, அங்கே ஒருத்தன் பேட் கமெண்ட் பண்ணியிருந்தான், அவனை திட்டினேன், அவனை திட்டினேன். உங்களை எதுக்கு திட்டுறேன்? அப்புறம் இந்த இன்னொருத்தன் ஸ்பேனரை கொடுத்தனே அவனை திட்டினேன், எங்கடா போனான் அதுக்குள்ளன்னு. ஓகே பாய் சிஸ்டர், மீண்டும் நாளை சந்திப்போம். குட் நைட். உங்களிடம் இதை வருகிறேன். உங்கள் Muthuvel. Okay bye bye bro, bye bro. உங்களை போய் திட்டுவானா வீரமணி? வீரமணி உங்களை போய் நான் திட்டுவேனா? பாருங்க, லைவ்ல தானே இருந்தான், அதுக்குள்ளே எங்கேயும் எஸ்கேப் ஆயிட்டான். உமா மகேஸ்வரி ஹாய்மா, வாங்கம்மா. குட் ஈவினிங். எப்படிம்மா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்ரீதர் அவன் எங்கே போனான்னு தெரில ரசிதா. இப்படிதான் இருப்பான், எங்கேயாவது ஓடிடுவான். நீ பாரு அவன் எங்கே இருக்கான்னு பாரு. இல்லை ஸ்பேனரை பிடிங்கிறேன் நான். அவன் வந்து கரெக்டாக லைவ் அட்டன் பண்ண மாட்டேங்கிறான். ஸ்பேனரை எடுத்துறேன், அவன் எங்கே இருக்கான்னு மட்டும் பாரு. எந்த லைவ்ல இருக்கான்னு மட்டும் பார்த்துட்டு வா. அச்சோ ஓகே அதை பண்ணுங்க. அதான் நீ பார்த்துட்டு வாமா. குட் அக்கா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் உமா மகேஸ்வரி, நல்லா இருக்கேம்மா. சாப்பிட்டீங்களாம்மா? நீ பாருமா ரசிதாம்மா, நீ பார்த்துட்டு வந்து சொல்லுமா. நீ அவனுக்கு இன்னைக்கு வந்து இப்போ ஸ்பேனரை பிடுங்குறான், பார்த்துட்டு வா. ஒரு லைவ்ல ஒழுங்காக இருக்க மாட்டான் அவன் வந்து. இங்கே ஒரு கால், அங்கே சேத்துல ஒரு கால், நாற்றுல ஒரு கால் வச்சுட்டு இருப்பான். வந்துட்டான், என்ன பக்கிங்களாங்கிறான். ஏய் எங்கே போன? ஆ ஒரு பேட் கமெண்ட் வந்துச்சு, டைம் அவுட் கொடுக்க பார்த்தா ஆளை காணும். எங்கே போன நீ அதுக்குள்ள? இப்படிதான் எங்கேயோ ஓடி ஓடி போயிரியா நீ? பிச்சு போட பிச்சு ஒழுங்கா லைவ்ல இருக்குன்னு சொல்லிட்டான். ஆமா அக்கா, நீங்கள் சாப்பிட்டாச்சாக்கா? நான் சாப்பிட்டேம்மா, நான் சாப்பிட்டேன் உமா மகேஸ்வரிம்மா. கால் வந்துடுச்சு உனக்கு வரும்டா, காலு கை எல்லாம் உனக்கு வரும். கால் எங்கே இருக்கு? கால் அங்கே தானே இருக்கும், எங்கேருந்து வரும் கால்? கால் எங்கேயாவது இருந்து வருமா? அது இருக்கிறதுல தானே இருக்கும் கால்.
கான்டாக்ட் அண்ணா கால் பண்ணாங்க. கான்டாக்ட் அண்ணா, ஓ அப்படியா, ஓகே. ஸோ கியூட் அக்கா நீங்கள். நன்றிம்மா நன்றிம்மா நன்றி, தேங்க்யூம்மா. அக்கா ஸ்ரீதர் அண்ணா எல்லாம் அந்த லைவ்லேயும். நிதிஷ் ஹாய் நிதிஷ் வாப்பா. சாப்பிட்டீங்களாப்பா? கால்னா இந்த கால் இல்லை, எந்த கால் அப்புறம் நொந்த காலா? நீ தாண்டா சொன்ன கால் வந்துச்சு கால் வந்துச்சுன்னு. வணக்கம் அண்ணா, முனிராஜ் அண்ணா வாங்க வாங்க. வணக்கம் அண்ணா, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா அண்ணா? துடிக்குது ரோஜா மொட்டு தண்ணி கொஞ்சம் ஊத்து ஊத்து. அது உன்னோட காலா? உன் காலை கையெல்லாம் ஒட்டச்சி அடுப்பில் வச்சுருவேன், ஒழுங்கா இருந்துக்கு. ஓவரா பேசினானா ஓவரா பேசினா உன் கையை காலாக உடச்சி நாளே எடுத்து அடுப்பில் வச்சுருவேன். ஒழுங்கா பேசணும். நானும் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டாச்சா சகோதரி? நானும் சாப்பிட்டேன் முனிராஜ் அண்ணா, நானும் சாப்பிட்டேன் அண்ணா. தங்கச்சி அண்ணா எங்கே இருக்க? யாரடா கூப்பிட்ற? தோசை அண்ணா, தோசை தக்காளி சட்னி அண்ணா. ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லை.